Chinnu over Arun Rajendran அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி பதில் சொல்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்க தைய தையா அந்த சாங்கை வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃப்ளேவர்லேயே பாடினாரு சின்னு அப்படின்னு சொல்லலாம். அந்த பாட்டு முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து சிவான்னு ஒருத்தர் வந்து இவருக்கு வந்து பைக்கை ப்ரெசென்ட் பண்ணுறாரு. இதனால் நெகிழ்ந்து போன சின்னு வந்து அழ ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சாங் வந்தே மாதரம் சாங் வந்து பாடுறாரு. அதுலேயும் வந்து செம ஃபயரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துறாரு. உடனே அந்த சிவா என்ன சொல்கிறாரு, நான் கஷ்டத்துக்காக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெறும் ஒரு மெக்கானிக்காக வந்து ஒரு லேத்தில் ஒர்க் பண்ணுறேன். இவருக்கு பார்த்தீங்கன்னா யூஏஇயில் அவருடைய கம்பெனிலே வந்து சர்வீஸ் இன்ஜினியராக ஒரு போஸ்டிங்கும் கொடுத்து எயிட் லேக் பர் ஆனம் சேலரியும் கொடுத்து ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு நெகிழ நெகிழ்ச்சியடைய செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து இப்போ எங்கே வேணாலும் போய் கன்சர்ட் வந்து பாடலாம், அதுக்கு ஸ்பான்சரும் நாங்களே பண்ணுறோம், இவருக்கு அக்காமடேஷன் ஃபுட்டு எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே வந்து எல்லாருமே வந்து ஒரு ஆனந்த இதில் வந்து ஆழ்த்திடுறாரு. இதுக்கு மேலே வேறு என்ன வேணும், டைட்டிலை விட இதுதான் வந்து பெருசு அப்படின்னு நினைக்கிறாரு சின்னு. பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. அடுத்த அப்டேட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.